இந்த ரெயின்போ பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? எனக்கு என்ன ஞாபகம் வருது தெரியுமா? நோவாவின் நாட்கள்ல மனுஷருடைய பாவம் பெருகினதுனால அந்த கடவுள் மனித குலத்தை அழிக்கும்படிக்கு ஒரு முடிவு எடுத்தாருங்க. ஜலப்பிரளயம் வந்து மக்களை வாரிட்டு போயிடுச்சு. ஆனா நோவாவையும் அவருடைய குடும்பத்தையும் ஆண்டவர் காப்பாற்றினாரு. காப்பாற்றுறது மட்டும் இல்ல, அவங்களோட ஒரு உடன்படிக்கையை செஞ்சாருங்க. என்ன உடன்படிக்கை அப்படின்னா, இனி நான் இந்த மனித குலத்தை தண்ணீரினால நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு உடன்படிக்கை செஞ்சாரு. அந்த உடன்படிக்கையின் அடையாளமா ஒரு வானவில்ல ஆண்டவர் வானத்துல வச்சாருங்க. பைபிள்ல கூட பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு போட்டிருக்கு. ஒரு சில அழிவுகளுக்கு நம்மளுடைய பாவங்களே காரணமா இருக்குது. 1 யோவான் 2:25 நித்திய ஜீவனை அளிப்பதே அவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் அப்படின்னு போடப்பட்டிருக்குது. இந்த வாக்குத்தத்தம் யாருக்கு அப்படின்னா, பாவம் செய்யாம பரிசுத்தமா இருந்து ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தோடு வாழுகிறவங்களுக்கு தான் இந்த நித்திய ஜீவன் என்னும் வாக்குத்தத்தம். இந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள இன்னைக்கு நம்மள அர்ப்பணிப்போம். இந்த வானவில்ல பார்க்கும்போது ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற உடன்படிக்கையின் வாக்குத்தத்தமான நித்திய ஜீவனை ஒரு நாளும் மறந்துடாதீங்க. God bless you.